இப்போ நீங்கள் ஒரு சின்ன சின்ன கண்டெடுத்து அதை மண்ணில் விதைக்கிறீங்க, அதை மண்ணில் நட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அந்த விதையை நீங்கள் ரொம்ப கேர் எடுத்து வளர்ப்பீங்க இல்லையா? என்ன பண்ணுவீங்க? தொடர்ந்து தண்ணீர் பாய்ச்சுவீங்க, உரம் போடுவீங்க, அதை சுற்றிலும் ஒரு வேலி அமைத்து தொடர்ந்து பாதுகாப்பீங்க இல்லையா? என்ன பண்ணால் அந்த சின்ன விதை ஒரு பெரிய மரமாக வந்து நிறைய கனிகளை கொடுத்து நிறைய விதைகளை கொடுத்து என்ன பண்ணால் இந்த ஸ்டேஜுக்கு வருமோ அதை நீங்கள் பண்ணுவீங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தா நீங்கள் விதைச்ச அந்த சின்ன விதை ஒரு பெரிய மரமாக வந்து நிறைய விதைகளை கொடுத்து நிறைய கனிகளை கொடுத்து அந்த மரம் முழுவதுமே ஒரு பெரிய விதையாக மாறிடுச்சு. ஸோ அதே போல் உங்கள் பிள்ளைகள் ஒரு பெரிய பொசிஷனை அடைவதற்கு, ஒரு பெரிய லெவலில் போய் உட்காருவதற்கு முதல்ல இன்குபேஷன் எங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அது வீட்டில் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இன்றைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு வீடே ஒரு டேஞ்சராக இருக்குது. எப்படா இந்த வீட்டு விட்டு போவோன்ட்டு வீட்டு சூழ்நிலை அப்படி இருக்குது. அப்பாவும் அம்மாவும் சண்டையை போட்டுக்கிறது, அதை பார்த்த பிள்ளைகளுக்கு தலைவலி வந்து கிறுக்கு பிடிச்சி ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகி அப்படிப்பட்ட பிள்ளைகளை போய் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு இடத்துல வந்து விதைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிறது, அதை பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் அதை அப்சர்வ் பண்ணி அவங்க ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகி அப்படிப்பட்ட பிள்ளைகளை போய் அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு இடத்துல வந்து பிளான் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல போய் விதைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து அப்படிப்பட்டது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். அவங்க அம்மா எப்படி சண்டை போட்டாலும் அதே போல தான் அவங்க பிள்ளைகளும் அப்படியே சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகளும் அப்படியே தான் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனாக ஆகிட்டே இருக்கும். ஸோ பெற்றோர்கள் ஆகிய நீங்கள் இதில் வந்து ஒரு பிரேக் த்ரூ கொண்டு வரணும், ஒரு திருப்பு முனையை வந்து இதில் ஏற்படுத்தணும். எது எப்போ ஒரு 3 ஜென்ரேஷன் கழிச்சா இல்லை, இப்போவே பெற்றோர்கள் ஆகிய நீங்கள் ஒரு பிரேக் த்ரூ இதில் கொண்டு வரணும். ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே சண்டை போட்டு இருந்தாலே போதும், உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே நீங்கள் தவறான கலையை விதைக்கிறீங்க என்பதுதான் அர்த்தம். தவறான கலைகள்லாம் விளங்குதா? நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, செடிகளுக்குள்ள ஒரு சின்ன சின்ன களைகள்லாம் இருக்கும், புல்லு புல்லாக முளைச்சிருக்கும். நம்ம அதெல்லாம் பிடுங்குவோம். ஏன் பிடுங்குவோம்? அந்த செடி இன்னும் நல்லா வளரணும், இன்னும் நல்லா கனிகளை கொடுக்கணும் என்பதற்காக அந்த களைகள்லாம் பிடுங்குவோம். ஆனால் பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஃபேமிலிக்குள்ளே சண்டையை போட்டு பிள்ளைகளுக்குள்ள ஒரு தவறான கலையை வந்து விதைச்சிட்ருக்கோம். ஸோ அப்படின்னா பேரண்ட்ஸினுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொருடைய பேச்சும் ஒவ்வொரு செயல்பாடும் அது பிள்ளைகளுக்குள்ளே போய் ஒரு விதையாக விதைக்கப்படுது. அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி விதைகளை உங்கள் பிள்ளைகிட்ட விதைக்கிறீங்க என்பது ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது, ரீசெண்டாக நடந்தது. என்னென்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து பைத்தான் சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டான்.
ஃபெயில் ஆகிட்டு அவன் நடந்து போயிட்டு இருந்தான் காலேஜ் வாசலில். அப்போ பார்த்தா அழுதுகிட்டே போயிட்டு இருந்தான். நான் அவனை கூப்பிட்டு ஏன்டா அழுகிறேன்னு கேட்டேன். அவன் சொன்னான், நான் பைத்தான் சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னான். நான் அப்போ அவன்கிட்ட சொன்னேன், சரி இது இன்டர்னல் தானே, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம்டா, நான் கூட சொல்லித்தரேன்டான்னு அவன்கிட்ட சொன்னேன். அப்புறம் இன்னும் அழுதுகிட்டே இருந்தான். என்னடா உண்மையாக சொல்கிறேன், ஏன் அழுகுறேன்னு கேட்டோன்னே அவன் சொன்னான், இல்லைடா என்னோட அம்மாவும் அப்பாவும் என்னை வைவாங்கடா, நான் ஃபெயிலாக போனதை பார்த்து என்னை வைவாங்கன்னு சொன்னான். சரி அதெல்லாம் ஒன்றும் வைய மாட்டாங்கடான்னு அவனை வந்து சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் அவன் ரொம்ப அழுகிறத பார்த்து என்னாலையும் தாங்கிக்க முடியல. நான் அப்புறம் ட்ராவல் பண்ணிட்டுமோ அவன்கிட்ட மெசேஜ் பண்ணேன் வாட்ஸ்அப்பில், நீ இப்போ வந்து ஒரு வேளை வந்து இதில் ஃபெயில் ஆகிட்ட, இதில் ஃபெயிலாக போனால் எப்போவுமே ஃபெயிலாக போகணுன்னு அர்த்தம் இல்லை, நீ சீக்கிரத்தில் ஒரு நல்ல ஸ்கோர் எடுப்ப, நல்ல மார்க் எடுப்ப, இது வந்து ஒரு லேர்னிங் இன்டர்ஃபேஸ் தான், ஒன்றும் கவலைப்படாத, நீ சீக்கிரத்துலேயே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண நான் அவன்கிட்ட மெசேஜ் பண்ணேன். அவனும் அதுக்கு ரிப்ளை பண்ணான், தேங்க்யூடான்னு சொல்லி ரிப்ளை பண்ணான். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு நான் வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அவன் எனக்கு ஃபோன் அடித்தான். அவன் ஃபோன் அடித்த உடனே நான் ஃபோன் எடுக்கிறேன். எடுத்த உடனே அவன் அழுகுறான் அழுகுறான், தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கான். நான் அவன்கிட்ட கேட்டேன், ஏன்டா இப்படி அழுகுறேன்னு கேட்டோடனே சொன்னான். அவன் சொன்னான், அந்த பேப்பரில் வந்து தண்ணி கொட்டிடுச்சுடான்னு சொன்னான். சாரு சைன் போட்ட இடத்துல வந்து தண்ணி கொட்டிடுச்சுன்னு சொன்னான். நான் அப்போ அவன்கிட்ட சொன்னேன், சரி இது பார்த்துக்கலாம், நான் சார்ட்ட சொல்லிக்கிறேன், தண்ணி தானே கொட்டியிருக்கு, இப்போ ஒன்றும் இல்லை, அதை வந்து பேசிக்கலாம், அதனால ஒன்றும் இல்லைன்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அப்புறம் பார்த்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தான். ஏன்டா இன்னும் அழுகிறேன்னு அவன்கிட்ட உண்மையை சொல்கிறேன்னு நான் கேட்டோன்னே அவன் சொன்னான், எங்கள் அம்மா அப்பா என்னை வஞ்சிட்டாங்கடா, கேவல கேவலமாக என்னை வஞ்சிட்டாங்கடான்னு சொன்னான். என்னடா என்ன வஞ்சாங்கன்னு கேட்டோன்னே அவன் சொன்னான், நான் வந்து எங்கள் அம்மாட்ட போய் பேப்பரை காமிச்சேன், இந்த மாதிரி தண்ணி கொட்டிடுச்சுமான்னு காமிச்சேன், எங்கள் அம்மா என்னை வஞ்சாங்க, என்ன ஒரு பேப்பர் கூட ஒழுங்காக வைக்க தெரில, தண்ணி பாட்டில் கூட ஒழுங்காக வைக்க தெரில, நீலாம் என்ன இன்ஜினியர் ஆக போகிறேன்னு சொல்லி என்னை வஞ்சாங்கடான்னு சொன்னான். அதே போல் அந்த டைமில் அவன் தோசை சுட்டுட்டு இருந்திருப்பான் போல். தோசை சுட்டு அவங்க அப்பா கொடுத்துருப்பான் போல். அவங்க அப்பா அந்த தோசையை பார்த்து, நீ என்ன தோசையை ஒழுங்காக சுடத்தில, நீலாம் என்ன இன்ஜினியர் ஆகி பெரிய ஆளாக போகிற, என்ன பண்ண போகிறேன்னு அவங்க அப்பா அவனை வஞ்சிருப்பார் போல். ஸோ இதெல்லாம் கேட்டு அவன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அவன் மனம் உடஞ்சி அவன் அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்படி அழுது மாடியில் வந்து தான் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தான். அப்புறம் நான் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து பேசி பார்த்தேன். சரி இதனால ஒன்றும் இல்லை, நெக்ஸ்ட் டைம் நல்ல மார்க் எடுத்துக்கலாம், நிறைய விஷயங்களை அவன்கிட்ட சொன்னேன். நான் நிறைய விஷயங்களை அவன்கிட்ட பேசியும் அதுலேருந்து ரிலீஃப் ஆகலை. அப்புறம் அவன் ரிலீஃப் ஆகலை என்பதை நான் வந்து ஃபீல் பண்ணிட்டேன். அவன் இன்னும் அந்த விஷயத்துலேருந்து இன்னும் வந்து அவன் வந்து ரிலீஃப் ஆகலை என்பதை நான் ஃபீல் பண்ணிட்டேன். அப்புறம் சரி ஒன்றும் இல்லை, அவங்க அம்மா நம்பர் தா, நான் அவங்க அம்மாட்ட பேசுகிறேன்னு சொல்லி அவங்க அம்மா ஃபோன் நம்பர் நான் வாங்கினேன். ஃபோன் வாங்கி அவங்க அம்மாட்ட பேசினேன். ஆண்டி இந்த மாதிரி அவனோட ஃப்ரெண்டு நான் பேசுகிறேன்னு சொன்னேன். சொல்லுப்பான்னாங்க. இந்த மாதிரி அவன் ஃபெயிலாக போனது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். தெரியும்ப்பா, நான் இப்போ தான் அவனை வஞ்சி அனுப்பிச்சி விட்ருக்கேன்னு சொன்னாங்க. அவன் இப்போ அழுதுட்டுருக்கான், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். அவன் மனசு உடஞ்சி என்கிட்ட வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறதே எனக்கு தெரியல ஆண்டி, நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க அம்மா சொன்னாங்க, அவன் வந்து ஃபெயிலாக போயிட்டான்ப்பா, நான் அவனுக்காண்டி தான் இப்படி கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் செய்கிறேன், ஆனால் ஃபெயிலாக போய் வந்து நிற்கிறேன், என்னப்பா தம்பி பண்ணேன்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஆண்டி அவன் இந்த சப்ஜெக்டில் தான் ஃபெயிலாக இருக்கானே தவிர மித்த சப்ஜெக்ட்லாம் நல்ல மார்க்லாம் ஸ்கோர் பண்ணியிருக்கான், நீங்கள் அதை பாருங்கள். அவன் தான் சொல்லப்போனால் எனக்கே மேத்ஸ் சொல்லி கொடுத்தது, அதனால தான் நானே பாஸ் ஆகியிருக்கேன்னு ரியாலிட்டியை நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அப்புறம் அதை கேட்டு அவங்க அம்மாவும் அதை அக்செப்ட் பண்ணி, சரி தம்பி நான் அவன்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னாங்க. நான் அப்புறம் சொன்னேன், இப்போ நீங்கள் ஒரு வேளை பேசாமல் போயிட்டீங்கன்னா கூட அவன் வந்து ஒரு ராங் டிசிஷன் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க அம்மா அதை கேட்டு, சரி தம்பி நான் கண்டிப்பாக பேசுகிறேன்னு சொல்லி அப்புறம் நான் இன்னொன்று சொன்னேன், நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை, நீங்கள் வந்து அவனை வந்து ஒரு ஹக் மட்டும் பண்ணுங்க, அதுவே போதும், அவனை அந்த விஷயத்துலேருந்து ரிலீஃப் பண்ணிடும்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி அவங்க அம்மா செஞ்சுருப்பாங்க போல். அப்புறம் நல்லா ஆயிடுச்சு. அப்புறம் அவன் வந்து மெசேஜ் போட்டான், தேங்க்யூடான்னு சொல்லி நல்ல மெசேஜ் போட்டான். அந்த சுச்சுவேஷன்லாம் மாறிடுச்சு. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பெற்றோர்களுடைய ஒவ்வொரு செயலும் பிள்ளைகளை போய் பாதிக்குது. அவங்களுடைய பேச்சும் சரி, அவங்களுடைய செயல்பாடும் சரி, பிள்ளைகளை போய் அது ஒரு விதத்தில் போய் பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அவன் வந்து பெரிய பையன் ஆகிட்டால அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னா இல்லை. அவன் என்னதான் பெரிய பையன் ஆனாலும், என்னதான் ஒரு ஏஜ் வந்தாலும், நம்ம பேசுறது, பெற்றோர்கள் பேசுறது வந்து ஒரு விதத்தில் போய் அவனை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போனா நீங்கள் என்ன மாதிரி விதைகளை வந்து உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே விதைக்கிறீங்க என்பது முக்கியம். ஏதோ தேவையில்லாத விதைகளை வந்து விதைச்சிடக்கூடாது. நல்ல விதைகள் இருக்குது. என்ன மாதிரினா, அவனை வந்து அக்செப்ட் பண்ணுறது, அவனை வந்து ஃபர்கியூ பண்ணுறது, அவனை அப்படியே எந்த விதத்தில் இருக்கானோ அவனை அப்படியே ஏற்றுக்கொள்வது, எப்படி இருக்கானோ அவனை அப்படியே அக்செப்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு நல்ல குவாலிட்டியான விஷயம். அப்புறம் அவனை வந்து என்கரேஜ் பண்ணுறது, அவன் ஒரு விஷயத்தில் தவறி இருந்தாலும் அவனை வந்து எழுப்பி பரவாயில்லடா நான் இருக்கேன் நான் இருக்கேன்டான்னு சொல்லி அவனை வந்து மீட் எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல விதைகள். அப்புறம் அவன் கூட நேரத்தை செலவழிக்கிறது, அவனுடைய எமோஷ்னல் திங்ஸ் வந்து பெற்றோர்கள் வந்து சந்திக்கிறது. ஸோ இப்படிலாம் இருக்குது. எமோஷ்னல் திங்ஸ்னால் விளங்குதா? அவனுக்கு ஒரு சில நேரங்கள் வந்து அவனுக்கு வந்து அரவணைப்பு தேவைப்படும், ஹக்கு தேவைப்படும். அதை வந்து பெற்றோர்கள் வந்து சந்திக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், எமோஷ்னல் திங்ஸ் எல்லாம் பெற்றோர்கள் வந்து சந்திக்கிறது, இதெல்லாம் ஒரு நல்ல விதைகள். இந்த நல்ல விதைகளை வந்து பிள்ளைகளுக்குள்ள வந்து விதைக்கணும். ஸோ விதை என்பது ஒரு பவர்ஃபுல்லான விஷயம். விதை என்பது சாதாரணமானதல்ல. நான் வந்து சீடை பற்றி பேசல, நான் வேற ஒரு சீடை பற்றி பேசுகிறேன். இது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். அப்போனா உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஒரு பெரிய பொசிஷன் அடைவதற்கு, ஒரு பெரிய அத்தாரிட்டியில் போய் உட்காருவதற்கு அவங்கள வந்து பிளான் பண்ணணும், அவங்கள வந்து விதைக்கணும். முதல்ல நான் வந்து இந்த கொஷினை கேட்குறேன். என்னன்னா, உங்கள் பிள்ளைகள் வந்து ஒரு பெரிய பொசிஷன் அடையணும், ஒரு பெரிய அத்தாரிட்டியில் போய் உட்காரணும் என்பதை நீங்கள் விரும்புகிறீங்களா? அப்படி நீங்கள் விரும்பலைன்னா கூட பரவாயில்ல, இப்போ நீங்கள் விருப்பப்படுங்க. அவங்க இந்த ஸ்டேஜில் போய் உட்காரணும், இந்த அத்தாரிட்டியில் போய் உட்காரணும், ஏதோ டாக்டர் ஏதோ இன்ஜினியர் இப்படி இல்லை, இதையும் தாண்டி பெரிய பெரிய லெவல்ஸ்லாம் இருக்குது. அதில் போய் உட்காரணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா? விருப்பம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இப்போ நீங்கள் ஆசைப்படுங்க, அதை இமேஜின் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. சரி, இப்போ நான் வந்து பாயிண்ட்டுக்கு வரேன். என்னென்னா, பெற்றோர்கள் ஆகிய உங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, என்ன பொறுப்பு, என்ன பர்பஸ்ன்னு விளங்குதா? ஸோ நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். என்னென்னா, உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் விதையை விதைக்கணும். அப்படி நீங்கள் விதைச்சு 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 உங்கள் பிள்ளைய ஒரு விதையாக மாற்றணும். அப்படி மாற்றின உங்கள் பிள்ளைய, அப்படி விதையாக மாற்றின உங்கள் பிள்ளைய ஒரு பெரிய பொசிஷனை அடைவதற்கு உங்கள் பிள்ளைய அந்த இடத்துல போய் பொசிஷன் பண்ணணும், பிளேஸ் பண்ணணும், பிளான் பண்ணணும், விதைக்கணும். அப்படி நீங்கள் விதைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிள்ளை இந்த உலகத்தில் போய் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவான். உங்கள் பிள்ளை இந்த உலகத்தில் போய் பெரிய தாக்கத்தை வந்து உண்டு பண்ணுவான். அப்போனா இது எங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்னா, குடும்பம், பேரண்டிங் போன்ற விஷயங்கள்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போனா ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்படி ஒரு வேளை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் போனீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே நீங்கள் தவறான விதையை விதைக்கிறீங்க என்பதுதான் அர்த்தம். அப்போனா நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, பெற்றோர்கள் ஆகிய நீங்கள் உங்கள் பிள்ளையிடத்தில் இப்போ இருந்தே நல்ல விதைகளை வந்து விதைக்கணும். ஒன்று நீங்கள் நல்லா விளங்கிக்கோங்க, உங்களை பார்த்து தான் உங்கள் பிள்ளைகளும் வளருவாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி விதைகளை விதைக்கிறீங்க என்பது ரொம்ப முக்கியம். ஸோ நான் இது போன்ற விஷயங்களை வந்து நான் எடுத்து பேசுவேன். எனக்கு தெரிந்த அளவு, நான் கற்றுக்கொண்ட அளவு நான் எடுத்து வந்து பேசுவேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையோ அல்லது இந்த வீடியோ யாருக்கு உதவியாக இருக்குமோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உதவும் நான் நம்புகிறேன். Thank you.